நேற்று கிச்சனில் நைட் ஒரு இன்சிடென்ட் நடக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா வந்து இந்த கிச்சன் கவுண்டர் டாப்பு அப்புறம் இந்த ஷெல்ஃப் அது எல்லாத்தையும் தொடச்சிருக்காங்க. தொடச்சதில் அந்த டர்ட்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தரையில் விழுந்திருக்கு. ஸோ அதை எல்லாத்தையும் தூத்துட்ருக்காங்க. தூத்துட்டு இருக்கும்போதுட்டு முத்துக்குமரன் வராரு. வந்துட்டு, சௌந்தர்யா இது உன்னோட வேலை கிடையாது, நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லைடா அதெல்லாம் நான் தான் க்ளீன் பண்ணேன், க்ளீன் பண்ணும்போது கீழே விழுந்துருச்சு, விழுந்ததுனால நான் அதை தூத்துட்ருக்கேன் அப்படின்னோடனே, இதெல்லாம் ராணவோட வேலையாச்சே, இதுக்கு பவித்ரா தானே இன்சார்ஜ், இந்த வேலையை அவன் செஞ்சே நான் பார்க்கலையே, ராணவ் எங்கே பவித்ரா எங்கே அப்படின்னு ரெண்டு பேரையும் கேட்குறாங்க. ஸோ வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு இல்லை அவங்க பண்ணலைன்னு சௌந்தர்யாவும் மஞ்சரியும் ரெண்டு பேரும் கிச்சன், மஞ்சரி வந்து வெஷல் வாஷிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மஞ்சரி சொல்கிறாங்க இல்லை அவங்க ரெண்டு பேரும் எதுவும் பண்ணலை அப்படின்னு. அப்போ சௌந்தர்யா கிட்ட சொல்கிறாங்க முத்துக்குமரன், இன்னும் ஒருத்தனுக்கு ஒரு வேலை கொடுத்தா அவன் தான் அந்த வேலையை செய்யணும், உனக்கு ஒரு வேலை வேலை செய்யணும் மாதிரி இருக்குன்னா கிச்சன் டீமில் உன்னோட வேலையை அதிகப்படுத்து, கிச்சன் டீமில் நீ செய்கிற வேலையை அதிகப்படுத்து, அதுக்காக அடுத்தவன் வேலையை செஞ்சு அடுத்தவனை சோம்பேறி ஆக்கக்கூடாது அப்படிங்கிறாரு. உண்மையிலே இது ரொம்ப நல்ல பாயிண்ட். நான் ஒரு பழமொழி படிச்சிருக்கேன், ஒரு ஒழுக்கமான தாய் ஒரு சோம்பேறி மகளை உருவாக்குகிறாள்னு. ரொம்ப நிறைய வேலை செய்கிற அம்மாக்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேர்ள்ஸ் வந்து சோம்பேறியாக இருப்பாங்க, வேலை செய்ய மாட்டாங்க. ஸோ அதை தான் முத்துக்குமரன் சொல்கிறாரு, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும், நீ இப்படி அடுத்தவங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன்னா அவங்க வந்து சோம்பேறி ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த இடத்துல அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கார், அட் the same time அவரோட மனிதாபிமானத்தையும் காட்டுறாரு. நைட்டு போய் பாரு, யார் முழிச்சிருக்காங்களோ அவங்கள கூப்பிடு, இல்லை அவங்க தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா காலையில் முழிச்ச உடனே போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் பார்த்துருக்கோம் நம்ம, நைட்டு தூங்கிட்டு இருக்கிறவங்களெல்லாம் எழுப்பி வேலை செய்ய சொல்லுவாங்க, பயங்கரமாக அதை சண்டை போடுவாங்க. நான் அப்படிலாம் பார்த்துருக்கேன் இதுக்கு முன்னாடி சீசன்ஸில், கரெக்டாக ஞாபகம் வரல. ஸோ நைட்டு தூங்கிட்டு இருக்காங்கன்னா அவங்கள எழுப்பாத, மார்னிங் எழுப்பி கூட்டிகிட்டு வந்து அவங்கள வேலை செய்ய வையே அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு நேராக ராணுவ கிட்ட போகிறாரு. ராணுவ கிட்ட போயிட்டு நீ ஏன் அந்த வேலையெல்லாம் செய்யலை, செஞ்சியான்னு கேட்குறாரு. ராணுவ வந்து நான் 2 டேஸ் தான்டா செஞ்சேன், இப்போ நான் நாளைக்கு பண்ணிடுறேன், 3 டேஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ராணுவ சொல்கிறாரு. ஸோ உண்மையிலே ராணுவ அந்த வேலையெல்லாம் செய்யலை போல இருக்குது. ஸோ இனிஷியலாக அவருக்கு உடம்பு சரியில்லை, ரெஸ்ட் எடுத்தார். இப்போ கொஞ்சம் க்யூர் ஆகிருக்கு. அவரால் கொஞ்சம் கொஞ்சம் ஹேண்ட்லாம் மூவ் பண்ண முடியுது, கேம்ஸ்லாம் விளையாடுறாரு. ஸோ அவர் அதை பண்ணியிருக்கலாம், இல்லை அவருக்கு பண்ண முடியலன்னா அவர் சொல்லியிருந்துருக்கலாம். அதை தான் முத்துக்குமரன் போய் கேட்குறாரு. கேட்டுட்டு சொல்கிறாரு, நம்ம கொடுத்த வேலையை நம்ம தாண்டா செய்யணும், ஒழுங்காக செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஸோ இந்த மாதிரி தன்னோட வேலைகளை எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால தான் முத்துக்குமரனால் இந்த ஹைட்ஸ் ரீச் பண்ண முடியுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த விஷயம்னு இல்லை, எந்த விஷயத்துலையுமே அவர் காட்டுற சின்சியரிட்டி தான் அவர் இவ்வளோ உயரத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.